மேசராசி சாதனைக்கும் திறமைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் தாங்கள் மேசராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். நெருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் உங்களுக்கு தான். நிர்வாக சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது, அரசியல் சாசனங்கள் செய்யப்பட்டது. தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். அவங்கவுங்க ராசிக்கு உரிய தொழிலை செய்யும் பொழுது மிக சிறப்பாக அமையும். கொஞ்சம் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. 6 படை வீடுகளில் மிகவும் முக்கியமானது எண்கண், எட்டுக்குடி, சிக்கல். இந்த 3 கோயிலுக்கும் நீங்க போங்க. எத்தனை முருகன் கோயில் இருந்தாலும் இந்த 3 கோயிலுக்கு போனா ஒரு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு அமையும். பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி ஒன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் ரோகிணி நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சித்தயோகமும் கூடிய சுபதினத்தில் ஆங்கில மாதத்தின் கடைசியாக இறுதியாக உள்ள நம்மை வழி நடத்தி இவ்வளவு நாளாக இருந்த 2025 முடிந்து, அதாவது 2025 முடிந்து உதயமாகிறது 2026 ஆங்கில புத்தாண்டு. இந்த ஆங்கில புத்தாண்டு நமக்கு மட்டுமல்ல, உலகெங்கும் ஜாதி, மதம், இனம் ஆகிய மொழி பல வெவ்வேறு நாட்டில் உள்ள நாகரிகங்கள், எத்தனை எத்தனையோ வித்தியாசமான வேறுபாடுகளற்ற நாகரிகங்கள் அத்தனை இருந்தாலும் ஒரே ஒரு உற்சவ திருவிழாக, ஒரே ஒரு சிறப்பான திருவிழாவாக நம்ம நடத்தப்படுவது ஆங்கில புத்தாண்டு ஒன்றுதான். இந்த ஆங்கில புத்தாண்டு 12 ராசிகளுக்கும் நேயர்களுக்கு இப்போது பதிவு செய்ய உள்ளேன். அதுக்கு முதலாக அம்மன் டிவி நிர்வாகத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற என் நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து, பொதுவா 2026 ஒரு நல்ல ஆண்டாக வரும். எப்படி என்றால் 2026 நியூமராலஜியில் கூட்டும் பொழுது 10 நம்பர் வருது. 10ங்கிறது சூரியனுடைய நம்பர். அப்ப 10க்குரிய சூரியனுடைய நம்பர் வரும்போது சூரியனுடைய நட்சத்திரங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? சூரிய திசையில நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்தரம், உத்தராடம். இந்த 3 நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த 3 நட்சத்திரத்துக்காரங்களும் யாருடைய அதிபதினா சூரியன். அப்ப இவங்க நிர்வாகத்திலும் சரி, அரசியலும் சரி, அட்மினிஸ்ட்ரேட்டிலும் சரி, அரசாங்க உத்தியோகத்திலும் சரி, எல்லாத்திலையும் முதன்மையாக இருப்பாங்க.
அடுத்து வருவது 1/1/2026 நம்ம கூட்டுறோம். அப்ப 3 வருகின்றது. அப்ப 3 வரும்போது அங்கே உள்ள நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அப்ப குரு நட்சத்திரமாக வருகின்றது. பாத்தீங்களா? அப்ப சூரியனும் குருவும் நட்பு பெற்ற கிரகங்கள். எங்கே போய் உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் ஒரு சுற்று வர்றோம். அதை கணக்கெடுத்த விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் ஒன்று சேர்ந்து 12 ராசி கட்டத்தையும் 360 டிகிரிக்குள்ள நம்ம முன்னோர்கள் நமக்கு வச்சு நம்மளை வழி நடத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த வகையில குருவுடைய திசையும் 3 நட்சத்திரங்கள். அப்ப 1/1/2026க்கு குரு நம்பர் 12, கூட்டு எண் 3. அப்ப 1 3 இந்த வருடத்துக்கு மிக மிக அற்புதமான நன்மைகளை, பல நன்மைகளை செய்யும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அந்த வகையிலே இந்த வருடத்திற்கு கிட்டத்தட்ட 2 பயிற்சிகள் தான். 2 பயிற்சிகள் என்பது குரு பயிற்சி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ஆண்டுக்கு ஒரு முறை குரு பயிற்சி வருகின்றது. அப்ப அந்த குரு பயிற்சிக்கு அடுத்தது ராகு கேது பயிற்சியும் வருது. அப்ப ராகு கேது பயிற்சியும் நமக்கு வருகின்றது. அப்ப அந்த ராகு கேது பயிற்சி கடைசியா வருது. குரு பயிற்சி நமக்கு மே மாசம் வருது, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இதுக்கு இடையில பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய மாநிலத்தில் உள்ள திருநள்ளாறு அருள் தரும் திருநள்ளாறு கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி ஏற்படுகின்றது. அப்ப 3 பயிற்சி. அப்ப அந்த 3 பயிற்சி வரும்போது நம்ம எல்லாத்துக்கும் திருக்கணியத்துல நம்ம போயிட்டு இருக்கிறோம், பின்னாடி வாக்கியத்திலையும் வந்துட்டு இருக்கிறோம். அப்ப அந்த வகையிலே கண்டிப்பாக இந்த ஆண்டு நமக்கு எல்லா வகையிலும் சிறப்பான ஆண்டாக அமையும். அடுத்தது தங்கம், வெள்ளி விலைகள், ஆன்லைன் மார்க்கெட்டிங், பஞ்சபூதத்தினுடைய நன்மை தீமைகள் கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டு வேலை செய்யும். இயற்கை வளங்கள் மிகுந்திருக்கும், நவநாகரிகம் உயர்ந்திருக்கும். அதே மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட இன்னும் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் முன்னேற்றத்துக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த ஆண்டு வந்து ஃபைனான்ஸில் எல்லாருமே ஃபைனான்ஸுக்கு தேடி போகக்கூடிய ஆண்டு. ஏன்னா குரு நிர்வாகம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா சூரியனுடைய ஆண்டுல பிறக்கிறதுனால நியூமராலஜி பிரகாரம் நிர்வாகம் மிக அற்புதமாக இருக்கும். அப்பப்போ புயல், மழை எல்லாமே வந்து சேர்ந்து இந்த பஞ்சபூதத்துல கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு வரும். பாதிப்புன்னு அதை சொல்லுவதை விட ஐயா வந்து பாதிப்புன்னு சொல்வதை விட நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக வருகின்றது. நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக வருகின்றது. நல்லதை செய், நல்லதை நினை, எப்போதும் அன்பு பாசத்தை காட்டு. இந்த உலகத்துக்கு அதுதான் முக்கியம். அதனாலதான் அன்பே சிவம் என்று நம்ம சொல்லுகிறோம். எல்லா வகையிலும் அன்பு தான், எல்லா மதத்துக்கும் அன்பு தான், அது ஒன்றே சொல்றோம். அந்த வகையிலே இந்த ஆண்டு எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதற்கு நேயர்கள் மீண்டும் நேயர்கள் பாதம் பணிந்து பணிகின்றேன். மேசராசி சாதனைக்கும் திறமைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் தாங்கள் ஞானம், எதிர்ப்பு, வேகம், அகங்காரம் போன்ற 3 நிலைகளை கடந்து உச்சத்துக்கு போகும் மேசராசி நேயர்கள். மேசராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். எப்படி என்றால், உங்கள் ராசிக்கு மேச ராசியாக இருந்தாலும் சரி, மேஷ லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு வந்து 9ல இருக்காங்க, நட்பு வீட்டில் இருக்காங்க, பாக்கியத்தில் இருக்காங்க, தகப்பனார் சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. அப்ப மேச ராசிக்கு தனுசுல வந்து உங்களுடைய ராசிநாதன் 4 கோள்களோடு சேர்ந்திருக்காங்க. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கோள்களோடு சேர்ந்திருக்காங்க. அப்ப அந்த வகையில 1க்கும் 8க்கு உரியவர் 9ல இருக்கும்போது இது ஒரு மிக சிறப்பாக அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அந்த வகையிலே மேசராசி நேயர்களுக்கு உங்களுக்கு என்ன தேவை? அதாவது நான் ஏற்கனவே 12 ராசிக்கும் முதல்லயே சொல்லிட்டேன். நாங்க சொல்றது பொதுவான விதிகள், பொதுவான ப்ரிடிக்ஷன்கள். நீங்க என்ன பண்றீங்க? உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல என்ன லக்கணம், உங்க ஜாதகத்துல என்ன ராசி, இது எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன பலங்கள் இருக்கின்றது, அதெல்லாம் அனுசரிச்சு நீங்க வந்தா தான் நீங்க சக்சஸ் ஆக முடியும். அந்த வகையிலே மேசராசினுக்கு ரியல் எஸ்டேட் பண்ணுங்க, நிலங்கள் சம்பந்தப்பட்டதை பண்ணுங்க, ரியல் எஸ்டேட்டை பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது பிரிக்ஸு, பொறியியல் துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், நெருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் உங்களுக்கு தான். நிர்வாகம் சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது, அரசியல் சாசனங்கள் செய்யப்பட்டது, இதெல்லாம் உங்களுக்கு. அதே மாதிரி கேட்ரிங், நெருப்பு, டீ மாஸ்டர், டீ கடை, கேட்ரிங், ஹோட்டல் பார்த்தீங்களா, வெல்டிங் செட்டு, கெமிக்கல். அதே மாதிரி கெமிக்கல் உங்களுக்கு ஹிட்டு தானே. அப்போ உங்களுக்கு தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். அவங்கவுங்க ராசிக்கு உரிய தொழிலை செய்யும் பொழுது மிக சிறப்பாக அமையும். அப்போ அந்த வகையில் உங்களுக்கு செவ்வாய் மேச ராசிக்கு உங்களுக்கு உரிய எல்லா தொழிலும் சொல்லியாச்சு. அடுத்தது வந்து இந்த கண்டிப்பாக உங்க ராசிக்கு குரு வந்து முதல்ல எங்க இருக்கு? உங்க ராசிக்கு இப்ப கடகத்துல இருக்கிறாரு. 20/12 இருந்து மிதுனத்துக்கு வந்துறாரு. இப்ப ராசிக்கு 4ல இருக்காரு, சுகதாதிபதியா இருக்காரு. அடுத்து 3ல இருக்கும்போது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பு தான். அடுத்தது வந்து உங்களுக்கு ராகு, அடுத்தது குருவுக்கு அடுத்து சனி. சனீஸ்வரர் உங்களுடைய ராசிக்கு 12ல விரையாதிபதியா இருக்கிறார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான பாதிப்புகள், மருத்துவ தொழில், மருத்துவ செலவுகள், வைத்திய செலவு ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து ராகு உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு 11ல இருக்காரு. அப்ப லாபாதிபதியா இருக்காரு. ராகு கண்டிப்பாக 3, 6, 8, 11 தான் சொல்லுவோம். அப்ப ராகு வந்து அந்த வீட்டுல எந்த வீட்டுல இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குரிய குணங்களையும் அந்த வீட்டுக்குரிய கிரகத்தினுடைய அந்த கிரகத்தினுடைய குணங்களுடைய அடிப்படையில தான் உங்களுக்கு வேலை செய்யும். அப்ப மேசம் செவ்வாய். அப்ப ராகு இருக்கிறது சனி. அப்ப மத்தியம பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது பகையோ நட்போ சமமோ, ஆனா இருக்கக்கூடிய பாவகம் 11, அதனால உங்களுக்கு அது தெளிவா இருக்கும். அடுத்தது வந்து குடும்பம், கல்வி எல்லாமே முதல் சுற்றான்னு பாருங்க. இப்பதான் உங்களுக்கு வர்றோம் மேசராசிக்கு 7.5. அப்ப 7.5 நடக்கும்போது முதல் சுற்றா, ரெண்டாவது சுற்றா, மூன்றாவது சுற்றா அதை பார்த்துக்கிறோம். முதல் சுற்றுன்னா குழந்தைகளுக்கு படிப்பு தரப்படும். குழந்தைகளுக்கு படிப்பு தான். அட படுறா படுறா, ஏன்டா இந்த மாதிரி இருக்கிற, சொல்றதை கேள்றா. என்ன இப்ப கேட்கறது இல்லை, எந்த குழந்தைகளும் கேட்கறதும் இல்லை. அடிக்கவும் முடியாது, அணைக்கவும் முடியாது, ஆதரிக்கவும் முடியாது. என்ன செய்யுதுன்னு தெரியாம சில பெற்றோர்கள் ஜோசியக்காரங்களை தான் கூப்பிடுறாங்க. ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க? அதனால குழந்தைகளை அரவணைச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டியதை வாங்கி கொடுத்து அவங்கள அப்படியே அந்த ஆலோசனை பேர்ல படிக்க வைக்கணும். அப்படி படிக்க வச்சா ஒரு சிறப்பாக அமையும். அடுத்தது வந்து கல்வி, அதுக்கடுத்து திருமணம், பொருளாதாரம், கொஞ்சம் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அதை நீங்க பார்த்துக்கிறலாம், அதை பற்றி கவலை இல்லையாது. அதுக்கடுத்தது வந்து ஆரோக்கியம். ஆரோக்கியம் உங்களுக்கு சொல்லிட்டோம். அப்போ ஆரோக்கியம் செவ்வாய் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆண்டு தொடக்கத்துல கொஞ்சம் பலவீனமா இருக்கும். அதுக்கு அடுத்தது அதாவது 2026 ஜூன் வரையும் கவனமா இருங்க. அந்த ஜூனுக்கு அடுத்து கொஞ்சம் செல்வாக்கு கூடும். செல்வாக்கு கூடும்போது கண்டிப்பாக சுகமான வாழ்வு உங்களுக்கு கிட்டும். ஏழரை சனீஸ்வரர் இருக்கிறதுனால முதல் சுற்றுக்காரவங்க உங்க வயதை பார்த்துக்கோங்க, கவனமா இருங்க. வைத்தியம் ரொம்ப முக்கியம். மருத்துவம், தோல் வெக்க நோய், இந்த வெப்ப நோய், ஹீட்டு சம்பந்தப்பட்டது, மூலம் பௌத்திரம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். நார்ச்சத்து உணவுகள், கூலான உணவுகள், இதெல்லாம் நல்லா சாப்பிட்டீங்கன்னா உடலை வைத்தா சுவரை வச்சு நம்ம சித்திரம் எழுதுறோம், சுவரை வச்சு சித்திரம் எழுதுறோம். அப்போ உடல் ரொம்ப முக்கியம், இதை கவனித்துக் கொள்ளுங்கள். 6 படை வீடுகளில் மிகவும் முக்கியமானது எண்கண், எட்டுக்குடி, சிக்கல். இந்த 3 கோயிலுக்கும் நீங்க போங்க. எத்தனை முருகன் கோயில் இருந்தால் இந்த 3 கோயிலுக்கு போனா ஒரு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு அமையும். ஒண்ணு வேண்டாம், பன்னீர், சந்தனம், தேனும் பாலும். 7 நடக்கிறதுனால பிள்ளையார் வழிபாடை விட்டுறாதீங்க. ஆந்திரா பகுதியில காணிப்பாக்கம் பிள்ளையார், மதுரை அம்பதி பக்கத்துல காரைக்குடி சிவகங்கை மாவட்டத்துல பிள்ளையார்பட்டி பிள்ளையார், கோயம்புத்தூர்ல புளியங்குடி பிள்ளையார். பார்த்தீங்களா எப்படி? திருச்சியில சொல்லவே வேண்டாம், திருச்சி மத்திய காசில சொல்லவே வேண்டாம். நமக்கு எல்லா பிள்ளையாரும் இருக்காங்க. மாணிக்கம் பிள்ளையார், மாணிக்கம் இருக்காரு, மலைக்கோட்டை இருக்காரு, எல்லா பிள்ளையாரும் இருக்காங்க. திருவாரூர்ல திருச்செங்கட்டாங்குடி சொல்லவே வேண்டாம், பேசும் தெய்வமா இருக்கார் திருச்செங்கட்டாங்குடி. கணபதி ஈஸ்வரம், கணபதி ஈஸ்வரம், அப்படிப்பட்ட மிக பிரசித்தி பெற்றமான சைவ திருத்தலம். அதுக்கு பக்கத்துல நாச்சியார் கோவில், கும்பகோணம் நாச்சியார் கோவில். இப்படி தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கேட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த ஆண்டு 7.5 நடக்கிறதுனால மேசராசி கொஞ்சம் கவனமாக இருப்பது மிக நன்று.